பாராளுமன்றத்திலேயே அம்பேத்கரை அவமானம் செய்த அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் இந்த பொதுக்குழுவில் அமித்ஷா அவர்களுடைய செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் இந்த நிலைப்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சாதி மதவெறி உள்ளிட்ட நிலைப்பாடுகளில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் ஒரு கருத்தாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டோம் அமித்ஷா அம்பேத்கரை உச்சரிப்பதை விட அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதை விட கடவுள் பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுவதும் தமிழக அரசை கண்டிக்க நான் அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் என்பதும் இரண்டும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு எந்த ஒரு செயலையும் பாரதிய ஜனதா கட்சி முழுமையா செய்யாது தன்னுடைய வறுமைக்காக அந்த அந்த நிலைப்பாட்டையே நம்ம எதிர்க்கிறோம் ஆனால் அந்த சமூகம் தன்னுடைய ஏழ்மையை போக்குவதற்கு வறுமையில் இருந்து மீழுவதற்கு செய்யக்கூடிய சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது ஏன்னா சாட்டை அடிக்கிறது கூட சாட்டையில வச்சு அடிக்கணும்ல அடிக்கூடாது அடிச்சன உருப்படியான சாட்டை சாட்டையில் கூட போலி மாநில பொதுக்குழு கூட்டம் தாராபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது கூட்டத்தில் பல்வேறு வகையான தீர்மானங்களை நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான களப்பணியில் ஈடுபடுவது ஈடுபடுவது என்கிற முடிவின் அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது குறிப்பாக தமிழகத்தில் பட்டியல் பிரிவில் மிகவும் பின்தங்கி இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு மூன்று விழுக்காடு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திமுக அரசு வழங்கியது இந்த உள்ளிடதுக்கீடு சட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வந்து கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழக அரசு வழங்கியிருக்கிற உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்கிற அடிப்படையிலான மகத்தான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கிக் கொள்கிறோம் அதே வேளையில் இந்த சட்டம் எந்த நோக்கத்திற்காக வழங்கப்பட்டதோ அந்த சட்டம் இன்னும் நடைமுறைப்படுத்துவதிலே பல்வேறு வகையான கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு மூன்று விழுக்காடு முன்னுரிமை அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு வழங்கிய பிறகு அந்த மூன்று விழுக்காட்டில் அருந்ததியர் மக்கள் இல்லை என்று சொன்னால் தகுதி வாய்ந்த நபர்கள் இல்லை என்று சொன்னால் பிற பட்டியலினத்தை சார்ந்தவர்களை வைத்து நிரப்பிக்கொள்ளலாம் என்கிற ஒரு அரசாணை வெளியிட்டார்கள் இந்த அரசாணையை மையப்படுத்தி தகுதி வாய்ந்த அருந்ததியர் மக்கள் இருந்தாலும் கூட இல்லை என்று சொல்லி இதர பட்டியல் பிரிவு சமூகத்தினருக்கு அந்த வேலை வாய்ப்புகள் மறைமாற்றம் செய்யப்படுகிறது இது இது அருந்ததியர் மக்களுக்கு எந்த நோக்கத்திற்காக வழங்கப்பட்டோமோ அந்த நோக்கம் கேள்விக்குள்ளாகிறது எனவே இந்த அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த உள் ஒதுக்கீட்டுக்கு இல்லாத பட்சத்தில் பிற பட்டியலுத்தவர்கள் பயன்பெறலாம் என்கிற அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சி இந்த பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம் அதே போல தமிழகத்தில் பட்டியல் சாதியிலே எழுபத்தி ஆறு சாதி பிரிவுகள் உள்ளடக்கமாக இருக்கிறது எழுபத்தி ஆறு சாதிகளிலே ஒரு சாதியாக ஆதி என்கிற ஒரு சாதி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஆனால் யதார்த்தத்தில் ஆதி என்பது ஒரு சாதி பெயர் அல்ல அது ஒரு பொது எல்லோரையும் குறிக்கக்கூடிய ஒரு பொது சொல் என்பதுதான் யதார்த்தம் எனவே அந்த சொல்லை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சொல்லாக மாறக்கூடிய யதார்த்த நிலை இருக்கிற காரணத்தினால் அந்த சொல் இல்லாத சாதியாக இருக்கிற காரணத்தினால் ஆதிதிராவிடர் என்கிற அந்த சாதி பெயரை அதோடு தமிழகத்தில் இல்லாத சாதி பெயர்களை பட்டியல் சாதி பிரிவில் இருந்து நீக்க வேண்டும் அந்த ஆதிதிராவிடர் என்று சாதி சான்றிதழ் வாங்கியவர்களையெல்லாம் அந்த பெயரை நீக்கிவிட்டு அந்த பட்டியல் சாதி பிரிவுகளிலே இருக்கிற அது அருந்ததியாக இருக்கலாம் தேவேந்திரகுல வேளாளர்களாக இருக்கலாம் குறவர்களாக இருக்கலாம் பறையர்களாக இருக்கலாம் அந்தந்த சாதியை சார்ந்தவர்கள் தனித்து தனித்து அவர்களுக்கான சாதி சான்றிதழை பெறுவதற்கு வாங்குவதற்கு இந்த பெயரை நீக்கிய பிறகு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம் அதே போல பாராளுமன்றத்திலேயே அம்பேத்கரை அவமானம் செய்த அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் இந்த பொதுக்குழுவில் அமித்ஷா அவர்களுடைய செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் அம்பேத்கரை அவமானப்படுத்திய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தே அம்பேத்கரை பற்றிய கருத்தாக இப்படித்தான் இருக்கும் என்று இதன் மூலமாக தெரிய வருகிறது இதற்கு வெளிப்படையாக அம்பேத்கரையும் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுடைய மனநிலையாக இது வெளிப்படுகிறது எனவே அம்பேத்கரின் அரசியல் அமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிற பாரதிய ஜனதா கட்சியை அமித்ஷா உள்ளிட்டவர்களை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது தமிழகத்தில் மேற்கு மாவட்டங்களில் திருப்பூர் கோவை நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அம்பேத்கர் அவர்களுக்கு முழு உருவச் சிலை எந்த இடத்திலும் இல்லை இது இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உணர்வுகளை ஆளுகிற அரசுகள் கொச்சைப்படுத்துகிறதோ அவர்களுடைய உணர்வுகளை மதிக்க தவறுகிறதோ என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது அரசியலமைப்பு சட்டத்தை தந்த அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி மாவட்டத்திற்கு ஒரு நீதிமன்றம் இருக்கிறதோ மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதை போல அம்பேத்கருக்கு மாவட்டத்திற்கு ஒரு அம்பேத்கர் சிலை நிறுவப்பட வேண்டும் மேற்கு மாவட்டங்களில் இல்லாத மாவட்டங்களிலே அம்பேத்கர் சிலையை நிறுவுவதற்கு தமிழக அரசு முயற்சிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரியும் நிர்வாகிகளை நியமிப்பதிலே அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள் வெளிப்படையாக தெரிய வருகிறது எங்களை பொறுத்தவரை அது ஒரு உள்கட்சி விவகாரமாக பார்க்கிறோம் எனவே அந்த உள்கட்சி விவகாரங்களை பாட்டாளி மக்கள் கட்சியே சரி செய்து கொள்ள வேண்டும் ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் உள்ளிட்ட தலைவர்களையெல்லாம் பின்பற்றி வழிவந்த கட்சி இப்பொழுது வழித்தடுமாறி பாரதிய ஜனதா கட்சி என்கிற மதவாதிகளுக்கு பின்னாலும் சாதியம் என்கிற சாதி மனநிலைக்கும் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிற செய்தி வலி வருத்தமளிக்கிறது எனவே இந்த நிலைப்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சாதிவெறி மதவெறி உள்ளிட்ட நிலைப்பாடுகளிலே இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் ஒரு கருத்தாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் சொல்லவா சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கொடுமையான நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்கிற பெயரில் தன்னைத்தானே சாட்டையடி அடித்துக் கொள்வதும் செருப்பணியாமல் நான் இருப்பேன் அறுபடை வீடுகளுக்கும் சென்று நான் முறையிடுவேன் என்பது போன்ற இந்த செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது சுயமரியாதை உள்ள அல்லது அறிவார்ந்த மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏனென்றால் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருப்பவரே ஆளுநர் ரவிதான் அதை மறைப்பதற்கு மறைமாற்றுவதற்கு இது போன்ற ஒரு முயற்சிகளை அவர் மேற்கொள்கிறார்கள் இன்னொன்று இந்த முயற்சி என்பதும் ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத சுயமரியாதைக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எனவே அமித்ஷா அம்பேத்கரை உச்சரிப்பதை விட அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதை விட கடவுள் பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுவதும் தமிழக அரசை கண்டிக்க நான் அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் என்பதும் இரண்டும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத அல்லது சுயமரியாதைக்கு எதிரான ஒரு செயல்பாடுகள் தான் பாஜக என்றாலே அறிவியலுக்கு எதிரானவர்கள் தான் மூட நம்பிக்கைகளை வலுவையா வலுமையாக உயர்த்தி பிடிப்பவர்கள் தான் என்பதை மீண்டும் ஒருமுறை அண்ணாமலையில் நிரூபித்திருக்கிறார் இந்த செயலை அண்ணாமலை வன்மையாக கண்டிக்கிறோம் முறையாக செருப்பு அணிந்து செல்வது என்பது ஒரு உடல்நலன் சார்ந்த பிரச்சனை எனவே அண்ணாமலை தன்னை வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் சாட்டை அடி என்பது யாரும் யாரையும் அடிக்க கூடாது என்பதை என்பதை போலவே தன்னைத்தானே ஒருவர் அடித்துக் கொள்வதும் ஒரு மூடநம்பிக்கை ஒரு பகுதறிவுக்கு எதிரான சிந்தனை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொறுப்பேற்க வேண்டியது ஆளுநர் ரவி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் அதை மடைமாற்றும் விதமாக இவர் செயல்படுகிறாரோ என்கிற அச்சம் நமக்கு நிலவுகிறது பிரச்சனை என்பது பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிக்கக்கூடியது குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை மாற்றுகிறது இல்லை ஆனால் இதற்கு தார்மீகமாக பொறுக்க வேண்டிய பொறுப்பேற்க வேண்டிய ஆளுநர் ரவியை கண்டித்தா அவர் போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க தான அண்ணா அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தராக இருக்கிற ஆளுநர் ரவியை கண்டித்துதான் ஒரு போராட்டம் நடத்தியிருக்கணும் ஆக இதெல்லாம் மடைமாற்றுவதற்கான செயல்பாடுகளாக இருக்கிறது இன்னொன்று அண்ணாமலை எடுத்த செயல்பாடு நான் மீண்டும் சொல்வதைப் போல அது ஒரு சுயமரியாதைக்கு பகுத்தறிவுக்கு எதிரானது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் என்ன பதிவு செய்கிறான் நாம் பேசுவதை விட அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நடிகர் எஸ்வீர் சேகர் அவர்களே வெளிப்படையாக பேசி இருக்கிறார் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருந்தால் அது நடக்கும் என்று அவருடைய உள்கட்சியிலேயே முக்கியமான தலைவர் ஒருவர் பேசியிருக்கிறது ஒரு ஒரு கவனிக்க வேண்டிய செய்தி எனவே சேகர் அவர்கள் போல கட்சியினுடைய மாநில தலைவராக அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் ஏற்படையதல்ல வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒரு எந்த ஒரு செயலையும் பாரதிய ஜனதா கட்சி முழுமையா செய்யாது நல்லதையே அது செய்யாது கெட்டதையே அது முழுசா செய்யாதுங்கிற மாதிரி சாட்டை அடியில எங்களுக்கு உடன்பாடு இல்லை ஆனாலும் கூட தமிழக அரசை எதிர்க்கிறோம் இதை கண்டிக்கிறோங்கிற பேர்ல நீங்க சாட்டை அடி அடிக்க வந்திருந்தா சாட்டையை அடிக்கிறதுக்குனே ஒரு சமூகம் இருக்கு தன்னுடைய வறுமைக்காக அந்த அந்த நிலைப்பாட்டையே நம்ம எதிர்க்கிறோம் ஆனால் அந்த சமூகம் தன்னுடைய ஏழ்மையை போக்குவதற்கு வறுமையிலிருந்து மீளுவதற்கு செய்யக்கூடிய அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது ஏன்னா சாட்டை அடிக்கிறது கூட உருப்படியான சாட்டையில வச்சு அடிக்கணும்ல அடிக்க கூடாது அடிச்சனி உருப்படியான சாட்டை சாட்டையில கூட போலி எல்லாத்துலயும் போலி பொய்யான சாட்டை பஞ்சுகளால் நிரப்பப்பட்ட சாட்டை வலிக்காத சாட்டை அது உண்மையிலே உண்மையான சாட்டையா இருந்திருந்தா கழுத்தை சுத்தும் போதே எவ்வளவு வலி வலிச்சிருக்கும் சரி சாட்டையை அடிச்சீங்கல்ல அப்புறம் ஏன் நீங்களே தடுக்கிறீங்க அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான ஏன் தடுக்கிறீங்க நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் நீ வேண்டாம்னு சொல்லி என்னை வந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி கட்டிப்பிடி எல்லாமே பின் ஏற்பாடு பின்னால இருக்கிறவரை அதை பார்த்து சிரிக்கிறாரு இந்த சமுதாயமே சிரிக்குது தமிழ்நாடே சிரிக்குது உலகமே சிரிக்குது ஒரு படிச்சால இப்படி பகுத்தறிவுக்கு எதிராக போய் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரேன்னு நினைக்கிறேன் அதனால முழுக்க முழுக்க செய்யறதுல கூட ஒரு போலித்தனம் ஒரு பிராடுத்தனம் செய்யறதுல கூட ஒரு நேர்மை இல்லாத தனம் பாரதிய ஜனதா கட்சிக்கே உறுதியா உறுதி ஏதாவது உறுத்தியான ஒண்ணுதான் அதுல இருந்து எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட கட்சி நம்ம தெரிஞ்சுக்கணும் அதனால பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல அது போலிகளுக்கான கட்சி அது சாதியின் பெயரால் மதத்தின் பின்னால் ஒளிஞ்சிருக்கக்கூடிய கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணமாக இதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்